இயக்குனர் கோபி நயனார் அவர்கள் மனுஷி ஒரு திரைப்படத்தில் முன்னோட்ட காட்சியை ஒரு சூழல் அமைந்தது வெற்றிமாக அவர்களின் கோபி இயக்கத்தில் விரைவில் வெளிவர இசையமைப்பாளர் இளையராஜா அவர்களுடைய இசையில் பின்னணித்து வெளியாக இருக்கிற மகிழ்ச்சி திரைப்படத்தை பார்த்தோம் அதனால மூன்று பேரும் ஒன்றாக வந்து சேர்ந்திருக்கிறோம் இயக்குனர் கோவி அவர்களும் நம்முடைய அண்ணன் கலைஞர் காசிமுத்தி அவர்களும் இந்த நிகழ்ச்சிக்கு திடீர் விருந்தாளிகளாக வந்திருக்கிறார்கள் இதற்கு காரணம் நாங்கள் ஒன்றாக திரைப்படத்தை முன்னோட்ட காட்சியை பார்த்துவிட்டு அடுத்து தவிர்க்க முடியாத இன்னொரு நிகழ்விலும் பங்கேற்றுவிட்டு இங்கே வந்து சேர்வதற்கு போக்குவரத்து நெரிசலையும் தாண்டி வந்து சேர்வதற்கு காலத்தாழ்வு நேர்ந்துவிட்டது இரண்டு நேரமாக நீங்கள் காத்திருக்கிறீர்கள் நான் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை கம்பி லோக பத்மநாபா அவர்கள் பேசும்போது ரெண்டாயிரத்தி பத்திலே நான் இந்த மேடையில் ஒரு உதவி இயக்குனராக ஏறி நிற்கிற வாய்ப்பு கிடைத்தது பதிமூன்று பதினான்கு ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இயக்குநராக இந்த மேடையில் நான் வந்து நிற்கிறேன் அருமையான தருணமாக நான் பார்க்கிறேன் என்று நெடிய பயணத்தை திரும்பி பார்க்கிறார் இந்த இடத்தை எட்டுவதற்கு ஒரு மாமாங்கம் தேவைப்பட்டிருக்கிறது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக எப்படி இவர் இயக்குகிறார் எழுதுகிறார் நடிக்கிறார் இசையும் அமைக்கிறார் என்று பலரும் இங்கே வியப்பாக கேள்வி எழுப்பினார்கள் அதற்கு நான் விடை சொல்கிறேன் என்று தன்னுடைய போராட்ட வாழ்வை பகிர்ந்து கொண்டார் எத்தனை திரைப்படங்களில் உதவி இயக்குனராக எத்தனை திரைப்படங்களில் துணை இயக்குனராக இணை இயக்குனராக பணியாற்றினேன் தமிழை தாண்டி தெலுங்கு போன்ற திறமொழிகளிலும் நான் பணியாற்றியிருக்கிறேன் ஐந்தாண்டு காலம் இசை மாணவனாக பட்டயல ஒதுப்பில் பயின்று தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் என்று தான் உள்ள தகுதி நிலைகளையும் இங்கே எடுத்துரைத்தார் இத்தனை தகுதிகள் இருந்தும் ஆற்றல் இருந்தும் அனுபவம் கட்டறிவில் இருந்தும் தான் எண்ணியதை எய்துவதற்கு அடைவதற்கு இந்த களத்தில் எவ்வாறு போராட வேண்டியிருக்கிறது என்பதைத்தான் அவருடைய உரை நமக்கு உணர்த்தி இருக்கிறது பதிமூன்று ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு இயக்குநராக இப்போது அவர் வேலையிலே நிற்கிறார் அவர் இயக்கிய கிடைத்திருக்கிற அந்த திரைப்படத்தின் இசை தட்டினை வெளியிடுவதற்கான ஒரு வாய்ப்பை எனக்கு வழங்கி எனக்கு பெருமை சேர்த்திருக்கிறார் அதற்காக நான் அவருக்கு முதலில் திரைப்படத்தை முழுமையாக பார்த்தால் தான் அதை பற்றி நாம் சொல்ல முடியும் ஆனாலும் அதன் கருப்பொருள் என்ன என்பதை நம்முடைய ஆர் வி உதயகுமார் அவர்களும் சரி எனக்கு முன்னர் பேசிய அனைவரும் சரி கோடிட்டுக் காட்டியிருக்கிறார்கள் தொட்டு பேசியிருக்கிறார்கள் நாட்டில் காதல் என்பதும் ஒரு அரசியலுக்கான பேசுகிறது பொருளாக மாறியிருக்கிறது காதலை பற்றியும் பேசி அரசியல் முடியும் என்பது தமிழக அரசியலில் தான் முதன் முதலாக நாம் பார்ப்பது அரசியல் ஆதாயத்திற்கு காதலையும் பயன்படுத்துவது அதையும் ஒரு மூலதனமாக மாற்றிக் ஒருபடி அரசியல்வாதியை தாண்டி சினிமா துறையில் இருப்பவர்களும் கூட நாடக காதல் பெயரிலே அதையும் அரசியலாக்கி அல்லது வணிகமாக்கி ஆதாய பேட பார்க்கிறார்கள் அவர்கள் அரசியல்வாதிகளிடமும் கேட்டிக்கிறார்கள் அரசியல்வாதிகளையும் தூக்கி சாப்பிடக்கூடிய அளவுக்கு கெட்டிக்காரர்களாக இருக்கிறார்கள் இயற்பிய சொல்லையும் பிழைக்கிறார்கள் பிழைத்துவிட்டு போவார்கள் என்று நான் கலந்து கொள்ள வேண்டும் எனக்கும் அதற்கும் அவர்கள் சொல்லுகிற பொருளுக்கும் சம்பந்தமே கிடையாது சொல்லி ஒரு படம் தயார் பண்ணி அதிலே வணிகம் செய்ய முடியும் என்ற அளவுக்கு நான் ஒரு மூலதன பொருளாக இருக்கிறேன் அவர்கள் சில நேரங்களில் நான் பகிர்ந்து கொள்வது என்றும் காதல் என்பது காலம் காலமாக பேசப்பட்டு வருகிற ஒரு உயர்ந்த சொல் சிறந்த சொல் மனிதன் தோன்றிய காலத்தில் இருந்து மனித மனிதவளத்தை வழிநடத்துகிற ஒரு வலிவழிக்க சொல் காலம் யாரும் சொல்லி வருவதில்லை தூண்டியும் வருவதில்லை அது ஒரு இயல்பான உணர்வு அதான் ஆர்வி உதயகுமார் அவர்கள் காதலித்து பார்த்தால்தான் காதலை புரிந்து கொள்ள முடியும் என்று சொன்னார் பாடம் எடுத்து புரிந்து கொள்ள முடியாது அறிவியலை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் கணக்கை பாடம் எடுத்து சொல்லித்தர முடியும் அதற்கெல்லாம் ஆசிரியர்கள் உண்டு காதலுக்கு ஆசிரியர்கள் கிடையாது இயல்பான உணர்வு அப்படி சொல்லித்தர முடியாது இருக்கிறது ஆண்கள் மனித குலத்தில் மட்டுமல்ல உயிரினங்களுக்கு இருக்கிற ஒரு பொதுவான உணர்வு அது உலகம் தழுவிய ஒரு பொது உணர்வு எல்லா உயிரினத்துக்கும் பொதுவான உணர்வு மனுஷனுக்கு மட்டும்தான் இருக்கிறது கிடையாது உயிரினமாக இருக்கக்கூடிய இரு பாலினத்துக்கு இடையில் அவரவர் அந்தந்த உயிரினங்களுக்கு ஏற்ப அது நிகழ்கிறது நம்மால் உணர முடியாமல் இருக்கலாம் பறவைகளுக்கு இடையே நிகழ்கிறது நிகழ்கிறது விலங்குகள் இடையே நிகழ்கிறது மனிதனால் அது உணர முடியாது மனிதர்களுக்கு இடையே இருக்கிறது நூறு விழுக்காடு ஒவ்வொருவரும் காதலித்துதான் திருமணம் செய்கிறார்களா என்றால் இல்லை ஒரு கிராமத்தில் ஒரு வயது ஆண்கள் அல்லது இளம் பெண்கள் ஒரு இருபது ஆண்கள் அல்லது இருபது பெண்கள் இருக்கிறார்கள் என்று சொன்னால் அவர் அனைவருமே வேறையாவது காதல் செய்து தமது வாழ்க்கையை தீர்மானிக்கிறார்களா என்றால் கிடையாது அங்கொன்றும் இங்கொன்றுமாகத்தான் அது நடக்கிறது அதற்கான வாய்ப்பு உருவாகிறது உணர்வு இருக்கும் அது கனியா மலராது அந்த சூழல் உருவாகாது ஒரு தன்னியல்பான ஒன்று அதனை ஏதோ திட்டமிட்டு யாரோ சொல்லி டி ஷர்ட் போட்டால் ஜீன்ஸ் போட்டால் கூலிங் கிளாஸ் போட்டால் பெண்கள் மயங்கி விடுவார்கள் அந்த டிஷர்ட் போட்ட பின்னாலேயே பெண்கள் போய் விடுவார்கள் என்பதை போன்ற ஒரு தோற்றம் இங்கே உருவாக்கப்பட்டு எனக்கு ஒரு பெயரை சூட்டி எடுத்துறாரு நாடக காதல் அப்படி ஒன்று இருக்கவே முடியாது காதல் காதல் தான் இருக்க முடியாது நாடகம் செய்தெல்லாம் வந்து யாரும் யாரையும் ஏமாற்றி விட முடியாது நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் குறைத்து மதிப்பிடுவதாக ஆகிவிடும் நாம் பெற்ற பிள்ளைகளையே நாம் அவமதிப்பதாக ஆகிவிடும் இழிவு செய்வதாக ஆகிவிடும் யாரையோ பழிப்பதற்காக யாரையோ இழிவுபடுத்துவதற்காக நாம் பெற்ற பிள்ளைகளை நாம் கொச்சைப்படுத்தக்கூடாது இந்த விமர்சனங்கள் ஒரு தனிநபருக்கு எதிரான விமர்சனங்கள் அரசியல் ரீதியாக செய்யப்படுகின்றன என்பது ஒரு புறம் இருந்தாலும் பெண்களை நம் வீட்டு பிள்ளைகளை பெண் பிள்ளைகளை அது கொச்சைப்படுத்துகிற ஒன்று அதை ஒருபோதும் நியாயப்படுத்த முடியாது என்னிடத்தில் ஒரு பத்திரிகையாளர் கேட்டார் நான் திருப்பி கேட்டேன் திருமாவளவன் பிறப்பதற்கு முன்பு இந்த மண்ணில் காதல் இல்லையா நான் வந்த பிறகுதான் இங்கே காதல் என்ற சொல் புழக்கத்தில் இருக்கிறதா இது எவ்வளவு பெரிய அபாண்டம் எவ்வளவு பெரிய வீண் பழி இதை சொல்லுகிறவர்கள் ங்கள் வீட்டில் உள்ள பிள்ளைகளையும் கவனத்திலே கொண்டு கருத்திலே கொண்டு பேச வேண்டாமா என்ற ஒரு கேள்வியை எழுப்பினேன் அருமை தோழர்களே காதல் என்பது இயல்பானது என்றால் இயற்கையானது என்று பொருள் இயல்பு என்றால் இயற்கை என்றுதான் ஒரு இயற்கையான உணர்வு அது வலிந்து உருவாக்க முடியாது ஒருவர் சொல்லி இன்னொருவர் அதை செய்யவும் முடியாது ஆகவே திரைப்படங்களாக இருந்தாலும் சரி நாவல் எழுதுவதாக இருந்தாலும் சரி எந்த படைப்பாக இருந்தாலும் சரி தவறான ஒரு தோற்றத்தை உருவாக்கக்கூடாது இதுதான் என்னுடைய கருத்து என்னுடைய வேண்டும் காதலுக்கு ஏன் எதிர்ப்பு வருகிறது எல்லா நாடுகளிலும் இது போல காதலுக்கு எதிர்ப்பு உண்டா கட்டாயமாக இருக்கும் காதலுக்கு எதிர்ப்பு கட்டாயமாக இருக்கும் அவருடைய பரிமாணங்கள் நாட்டுக்கு நாடு வேறுபடுகிறது இந்தியாவை பொறுத்தவரையில் ஏற்கனவே இங்கு நிறுவப்பட்டிருக்கிற ஒரு கருத்தியல் காதலை மறுக்கிறது இனக்களப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது அல்லது சாதி கலப்பு ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி தூய்மைவாதம் என்பதுதான் அந்த கருத்தியல் சாதி விட்டு சாதி திருமணம் செய்தால் ஒரு சாதிக்கான பாரம்பரியத்தில் கலங்கம் ஏற்பட்டுவிடும் அந்த சாதி காப்பாற்றி வருகிற தூய்மை கலங்கப்பட்டுவிடும் எனவே திருமணத்தை சாதிக்குள்ளேயே பண்ண வேண்டும் என்பது இங்கே ஒரு கருத்தாக நிறுவனப்படுத்தப்பட்டிருக்கிறது நிறுவப்பட்டிருக்கிறது இது எஸ்சி எஸ்டி மக்களுக்கும் இதர மக்களுக்கும் இடையிலான பிரச்சனை கிடையாது ஒவ்வொரு சாதிக்கும் இடையிலான பிரச்சனை இது ஒவ்வொரு சாதிக்கும் இடையான பிரச்சனை சாதியிலேயே உயர்ந்த சாதி என்று கருதப்படுகிற பிராமணர்கள் தனித்தனி சாதிகளாகத்தான் இருக்கிறார்கள் அங்கேயும் முறைதான் உண்டு புறவன முறை கிடையாது அங்கேயும் அகவன முறைதான் சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது அங்கேயும் இருக்கிறது சாதி தூய்மைவாதம் அங்கேயும் இருக்கிறது ஆகவே காதல் ஆர்வி உதயகுமார் அவர்கள் சொன்னதை போல சாதி மதம் மொழி இனம் என்ற வரையறைகளை தாண்டிய ஒன்று அதை தடுப்பது இந்த கருத்தியல் சாதி விட்டு சாதியெல்லாம் காதலிக்க கூடாது காதலித்தால் வெட்டுவோம் இது ஏன் நிகழ்கிறது இனக்கலப்பு ஏற்படக்கூடாது சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் சாதி தூய்மை பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக தண்டனை வழங்கப்பட்டது அந்த தண்டனையை வரையறுத்த சட்டம் தான் மனுஸ்மிருதி மனுஸ்மிருதி என்றது ஒரு சட்டம் அது கோட் ஆஃப் மனு என்றுதான் எனக்கு பேர் அதுதான் அந்த அந்த தண்டனையை தருகிறது சாதி விட்டு சாதி திருமணம்னா அவனோட அளவு ரெண்டு பேரையும் ஒடிஷன் இல்லைன்னா சாதி கலப்பு ஏற்பட்டது சாதி கலப்பு ஏற்படக்கூடாது என்பது ஒரு கருத்தியலாக இந்த மண்ணில் நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது அந்த கருத்துதான் காதலுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது அதுதான் நாடக காதல் என்கிற புதிய சொல்லாளரை எல்லாம் கொண்டு வந்து நிறுத்துகிறது படைப்பாளர்கள் அதை தாண்டி சிந்திக்க வேண்டும் அதான் வந்து கலைஞர்கள் படைப்பாளர்கள் சுதந்திரமானவர்களாக இருக்க வேண்டும் இந்த மாதிரியான எந்த பிற்போக்கான கருத்துகளுக்குள்ள போய் சிக்கிக் கொள்ளக்கூடாது அவர்கள் இயல்பான வாழ்வியலோடு இயைந்து இயங்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் அந்த ஆளுமை உள்ளவர்களால் தான் சிறப்பான ஒரு படைப்பை தர முடியும் அது எந்த ஒரு கருத்தையும் ஏற்றக்கூடாது கூட இருக்கிறதுனால நான் சொல்ற கருத்தை தான் சொல்லணும் அப்படின்னு ஒன்றும் கிடையாது தோழர்கள் அவருக்கு ஒரு சுதந்திரம் இப்ப அறம் படத்தினுடைய இயக்குனர் கோபி என் மொழி இணைந்து அரசியல் சாயல் இருக்காது அவருடைய கடைகள் அதுதான் அவருக்குள்ள ஆளுமை அதுதான் அவருக்குள்ள சுதந்திரம் இன்னைக்கு படத்தை பார்த்து வந்த ராணி கவிஞர் தாசிமுத்து மாணிக்காரர்களும் அவரை பயங்கரமா பாராட்டிட்டே வந்தோம் பாராட்டு முறையில நினைச்சுப்பா இருக்கிறாரு இந்த படம் வெளியே வந்தா அவரு யாருங்கிறது தெரியும் இன்டலக்சுவல் அப்படிங்கிறது தெரியும் படம்னா குத்துப்பாட்டு இருக்கணும் படம்னா வந்து காதல் காட்சி இருக்கணும் படம்னா சண்டை இருக்கணும் படம்னா வன்முறை இருக்கணும் படம்னா வந்து ஒரு வணிக நோக்கம் இருக்கணும் அப்படிங்கறதெல்லாம் உடைச்சிருக்காரு வெறும் டிஸ்கஷன் தான் ரெண்டு ஒரு நேரம் ஒரு அறிவுல பேசிட்டே இருக்காங்க அவ்வளவுதான் அதான் படா அவுட்டோர் ஷூட்டிங் எல்லாம் கிடையாது ஒரு ஊரா கேமரா எடுத்து சுத்தம் அதெல்லாம் ஒரு ரூம்ம பிடிச்சி ரூம்ல நாலு பேர் உக்கார வச்சு பேசுகிறார் பாட்டு கிடையாது டூயர் கிடையாது லவ் இல்ல மாதிரி எந்த பரிமாணங்களும் அதுல கிடையாது படைப்பாடங்களுக்குள்ள ஒரு ஆன்லைன் அதுல அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா மக்களை அறிவியலோடு இணைந்து வாழ கற்பிக்க வேண்டும் அறிவியல் என்ன சொல்றது அறிவியல் யதார்த்தமான உண்மை அறிவியல் தான் உண்மை அதுல எந்த விதமான புனையும் இருக்காது நம்பிக்கைங்கிற பேர்ல எந்த கற்பனையும் இருக்காது எந்த திரிப்பும் இருக்காது அறிவியல் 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 அவ்வளவுதான் அவர் நிறைய தற்று மன கச்சில அவர் பதيرத்துல இருந்தார் பேப்பரை தூக்கி வெஎஞ்ச அவர் பறக்குது அதே பேப்பரை கசிட்டி போட்டா கீழ போட்டு নিল ஒரு ఫిజిక్స్ ஒரு ஹீரோயின் வந்து சொன்னார் இவன் புள்ளையల్ని சொல்லிபுடணும் இவரை ஏது சொல்லி தராவை நீ சாதி அந்த பாரம்பரியலாம் சொல்லிபுடாதா அரச பாரம்பரியலாம் சொல்லிபுடாதா

அறிவியல் பரீட்சை எழுதுறதுக்கான அந்த சயின்ஸ் வாழ்வியிலே ஒரு அறிவியல் தான் அந்த அறிவியல் அடிப்படையில் தான் உயிரினங்கள் எல்லாம் வாழ்கிறது கற்பனைகளிலும் கற்பனையான நம்பிக்கைகளிலும் சிக்கி கிடக்கிற உயிரினம் தான் மனிதர்களும்